இரும்பு ஐட்டம் பூரா நம்ம பண்ணுறதாங்க.
எல்லாமே பண்ணுறீங்க. சரிங்கண்ணா.
ஆமாம், சாம்பிள் தான் முன்னாடி வச்சுக்கிறேங்க.
சரிங்கண்ணா. இதெல்லாம் நீங்களே பண்ணுறதுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
இது வந்து நம்ம கோட்டிக்கு கொடுத்துருவோம்.
சரிங்க.
இந்த ஐட்டம் வந்து வெளியில் பண்ணுறதாங்க.
சரிங்க.
இது நம்ம பண்ணுறதாங்க.
சரிண்ணா. இது என்ன ரேட்டில் வருதுண்ணா?
இரும்பு ஐட்டமும் நம்ம பண்ணுறதாங்க.
சரிங்க.
இது ரேட்டு வந்து நம்ம 400 ரூபா வருங்க. அது கம்மியாக பண்ணி தரலாங்க.
கம்மி பண்ணிக்கலாங்க. சரிங்கண்ணா.
அது கம்மியாக பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
அருவாள்மனை. ஆ,
அருவாமனைங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 220 ரூபா வருங்க.
220 ரூபா வருது.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வாங்க, வந்து வாங்கிடுங்க.
ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாங்க. சரிங்கண்ணா.
இது வந்து வெறும் 140 ரூபா சொல்லுவாங்க.
சரிங்க.
130 ரூபா கொடுக்குறேங்க. ஆனால் வெளியில் போனால் அந்த இப்போ 190 ரூபாங்க.
130 ரூபா.
ஆனால் சாணம் பிடிக்க மாட்டோம், நான் சாணம் அடிச்சு கொடுத்துருவேங்க.
ஆ, சாணம் பிடிச்சா கொடுத்துட்றீங்க கண்டிப்பாக.
வெளியில் 190 ரூபாங்க.
சரிங்க. சரிங்க.
நான் கொடுக்குறது வந்து 130 ரூபாங்க.
130 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, 130 ரூபா கொடுக்குறேங்க.
சரி, ஓகேண்ணா.
வெளியே 140, 180 ரூபாங்க.
சரிங்கண்ணா. அப்படியே ஒரு கடையில் இது ஃபுல்லாக நீங்கள் செஞ்சதா? ஏன்னாங்கண்ணா இந்த நேர்த்திக்கடன் வேலிருந்து எல்லாமே நீங்கள் செஞ்சு தர்றீங்க.
கண்டிப்பாக நம்ம பண்ணுறதாங்க. எஸ்எஸ் மட்டும் நம்ம பண்ணுறது இல்லைங்க.
சரி சரிங்க.
இரும்பு வேலை பொறுத்தவரைக்கும் எல்லாமே A to Zங்க.
இப்போ இந்த அருவாள் மட்டும் எத்தனை வகைண்ணா இருக்குது?
அது 30 இருக்குங்க.
30 வகையான அருவாள் இருக்குதுங்களா?
இப்போ தாராது கணக்கே இல்லைங்க.
அதாங்க, அது ஃபுல்லாக சொல்லணும்னா ஒரு நாளே பத்தாதுங்க. சரி, சிம்பிளாக பார்க்கலாண்ணா.
அது டைம் இப்போ சிம்பிளாக கண்டிப்பாங்க.
இந்த அருவாள் என்னென்ன நேர்த்திக்கடன் அருவாளுங்க?
அது வந்து பூராமே நேற்று நிறையா போகுது நமக்கு.
சரி சரிண்ணா. இது என்ன கிட்டத்தட்ட ஒரு 5 அடி இருக்கும் போலங்க.
இது வந்து 4 அடி 5 அடி வந்துருங்க. ஆனால் வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 கிலோ 9 வருங்க.
அதாங்க. ஆ,
மணி மாட்டி கொடுத்துருங்க பூராமே.
சரி சரிண்ணா. மணி மாட்டியே கொடுத்துருவீங்க.
மணி மாட்டி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது சும்மா ரஃப்பாக இருக்குங்க.
ஆ, சிம்பிளாக இருக்குது.
லைட் வெயிட்டாக கேட்குறாங்க வச்சுங்களா. அவங்க அமௌண்ட்டை பொறுத்துக்குங்க. அவங்க என்ன பொசிஷன் நேர்த்திக்கடை வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிங்க.
அதாங்கண்ணா, அந்த ரேட்டுக்கு செஞ்சுக்கலாங்க.
இப்போ வேலு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தெரியும் உங்களுக்கு.
ஆ,
எஸ்எஸ் வேலுலேருந்து இங்கே உள்ள உள்ள
எஸ்எஸ் வேலை இந்த வேலை வந்து 2700 ரூபா போட்டிருக்கீங்க.
இந்த பாருங்க.
ஆ,
இது சிம்பிளுங்க.
சரி சரிண்ணா.
கோயிலுக்கு நேர்த்திக்கடை வந்து அவங்க வந்து 18 அடி, 20 அடி, 30 அடி அவங்க என்ன கேட்குறாங்களோ அது இந்த மாதிரி வந்து இது வந்து சும்மா சாம்பிள் தான் வச்சுருக்குறேங்க.
சரிங்க. சரிங்க.
இந்த மாடல் எந்த மாடல் கொடுத்தா ஓகேங்க, நான் பண்ணி தந்துடுவேங்க.
ஆ, சரிண்ணா.
நீங்கள் என்ன மாடல் தர்றீங்களோ அந்த மாடல் நம்மகிட்ட இருக்குங்க.
என்ன மாதிரி செஞ்சாலும் கேட்குற அளவுக்கு அப்படியே பண்ணி தந்துடுவீங்க.
ஆ
இது பூரா நேர்த்திக்கடன் வேலோட டிசைனு.
ஆமாம், சாம்பிள் தாங்க, மாடல் தாங்க.
அதாங்கண்ணா. சரிங்கண்ணா.
மாதத்துக்கு எப்படியோ 10 10 போயிருக்குங்க.
செஞ்சுட்டு இருக்கிறீங்க ரெகுலராக.
ஆமாம்,
சரிண்ணா. நம்ம கடை இங்கே மட்டும்தான் இருக்குண்ணா, வேறு எங்கேண்ணா இருக்குது?
நம்ம வந்து மொத்தம் 4 பிரான்ச் இருக்குன்னா அது வந்து 4மே வந்து ஹோல்சேல் பண்ணுறவங்க.
சரிங்க. நீங்கள் ஹோல்சேல் தமிழ்நாடு ஃபுல்லுக்க நீங்கள் தான் கடைக்கு கொடுத்துட்ருக்குறீங்க கடைக்கு.
ஆ ஆமாம்ங்க. தமிழ்நாடு, கேரளா இந்த ஊர் பண்ணுறாங்க.
சரி சரிங்க.
இது வந்து வீட்டுக்கு ஒய்ஃபு சும்மா இருக்காங்கல்ல, அவங்க தவிர நம்ம இது எதுவும் பண்ணுறது இல்லைங்க.
அதாங்கண்ணா. சரிங்க.
வீட்டில் வந்து ஒய்ஃபு பார்ப்பாங்க.
சுயதொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் இந்த மாதிரி பொருளெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஹோல்சேல் ரேட் தருவீங்க. அவங்க கடை வச்சு கூட நடத்திக்கலாம். இது ஒரு வாழ்வாதாரம் ஆக்கிக்கலாங்க அவங்க.
ஆ கண்டிப்பாக பண்ணலாங்க.
என்னங்கண்ணா? சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இதெல்லாம் நம்மனா வாங்கினதுங்களா இல்லை நம்ம கடையில் செய்கிறதுங்களாண்ணா?
இந்த ஐட்டமும் வாங்க ஐட்டங்க.
வாங்குறதுங்க. சரிங்க.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வந்து வந்து வாங்கி பண்ணுறது.
சரிங்கண்ணா. சரி, நம்ம செய்கிறது மட்டும் பார்ப்போங்க.
அது வந்து அண்ணன் பண்ணுறாருங்க, என்னோட அண்ணன் பண்ணுறாரு.
ஆ
சொல்ல போனால் எங்கள் அண்ணன்றது நான் வாங்கி பண்ணுறேங்க.
சரி சரிங்க. ஆ சரி சரிங்கண்ணா.
இரும்பு ஐட்டமும் நான் பண்ணுறதாங்க, நான் எங்கள் அண்ணன் பண்ணுறேன் இந்த ஐட்டம்.
சரிங்க. மற்ற பக்கம் கிடைக்கிறத விட ரேட் அனுசரித்து தருவீங்க அதுவும்.
இதெல்லாம் வாங்குறது 100% பண்ணலாம். நீங்கள் வந்து வெளியே விசாரிச்சா தெரியும் உங்களுக்கு.
சரி சரிங்க.
நீ நம்மகிட்ட வந்து ஏன்னா வெளியே விசாரிச்சா வாங்க தரலாமா.
ஓகேண்ணா.
ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருந்தா இந்த ரேட்டு கம்மியாக தருவீங்க.
சரிண்ணா, நம்ம சேனல் பார்த்து வந்து இன்னும் கம்மியாக தரேன்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள், கடையில் ரேட்டெலாம் ரொம்ப கம்மி.
ஆமாங்க. நீங்கள் கேட்டீங்களா இந்த கத்தி மீன் வெட்டுறது நீங்கள் கேட்டீங்களா?
அண்ணா இது என்ன கத்திங்கண்ணா இதெல்லாம்? ஆ
150 ரூபாண்ணா. யூடியூப் 150 ரூபா யூடியூப் சேனலில் பார்த்துருந்தா 150 ரூபாய் தரேண்ணா.
150 ரூபாங்க. ஆ சரி சரிங்க.
நாங்கள் வெளியே இப்போ மார்க்கெட்டில் விற்கிறோம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது 200 ரூபா சொல்லுவோண்ணா.
ம் சரிங்க.
250 ரூபாய்க்கு வந்து மேக்ஸிமம் 200, எங்களுக்கு வந்து 200 ரூபா அசல் நல்லா கட்டுங்க.
ஆ அதான் அதாங்க.
ஏன்னா சாவணி துவரணுங்க, அதாவது 200 ரூபாய்க்கு தரலாங்க. இது நான் யூடியூப் சேனலில் பார்த்து வந்து இந்த மாதிரி கடைக்குன்னு கேட்டாங்கன்னா 150 ரூபாய்க்கு தருவேங்க.
சரிங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ சாணம் கொடுத்து தர்றதை நீங்கள் தர்றீங்க, அதுக்கு தனியாக அமௌண்ட்டு.
அது தனி அமௌண்ட்டுங்க. இது கடைக்குன்னு கேட்டால் 150 ரூபாங்க.
சரிங்க சரிங்க.
ஹோல்சேலாக கேட்டால் 150. நம்ம கொஞ்சம் யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு பண்ணி தருங்க.
சரிங்க சரிங்க.
மார்க்கெட்டில் போனால் 180 ரூபாய் பண்ணி தருங்க. யார் வந்து கேட்டாலும் சரிங்க, 180 ரூபாங்க.
ஆ சரிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இந்த கடை திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாநல்லூர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இவங்க கடையில் எல்லா பொருளும் இருக்குன்னு சொல்லிக்கிறாரு.
அதாவது மீன் சொல்லிட்டு பார்த்தீங்களா,
பார்த்தீங்கன்னா ஒரு 90% பொருள் நீங்களே செய்கிறதா இருக்குமா அந்த கடையில்?
அந்த இரும்பு ஐட்டம் எல்லாமே இருக்குங்க.
எல்லா ஐட்டம் இரும்பு ஐட்டம் இவர் தான் செய்கிறேன்னு சொல்லிக்கிறாரு.
இந்த ஒரே அருவாமனைங்க.
பெருமாநல்லூர் போனம் தேட்டர்கிட்ட அமைஞ்சிருக்குங்க, அந்த பஜாஜ் ஷோரூம்க்கு ஆப்போசிட்டில். ஆ சொல்லுங்கண்ணா.
இந்த இரும்பு அருவா ஒரே அருவாமனைங்க, ஒரே அருவாமனைங்க.
சரி சரிங்க. ஆ
இதெல்லாம் கேரண்டியாக அருவாமனைங்க.
சரிங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 220 ரூபா வருங்க.
220 ரூபா வருது.
ஆமாங்க.
சரிங்க. அருகாமனையிலே கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 இங்கே ஒரு 10 வெரைட்டிக்கு மேலே வச்சுருக்கீங்க.
இந்த அருவாமனை பார்த்தீங்கன்னா 140 ரூபாங்க.
140 ரூபா தான்.
வெறும் 140 ரூபா தாங்க.
சரி சரிங்க.
140 ரூபாங்க. அது சாணம் பிடிச்சி வந்தாங்கன்னா சாணம் பிடிச்சே கொடுத்துருவேன் நான் கையில்.
சாணம் பிடிச்சா 140 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க. சரிங்க.
சாணம் பிடிச்சா பளிச்சு நீட்டாக கொடுத்துருவேங்க.
அதான் அதாங்க.
இந்த மாதிரி வருங்க. சாணம் பிடிச்சி நீட்டாக கொடுத்துருவேங்க.
ஆ சரிங்கண்ணா.
தெரியுங்களா? சாணம் பிடிச்சி
நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்து சாணம் பிடிக்கணும்னாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாங்க.
அதுக்கு சார்ஜ் வரும், நான் பண்ணிக்குவாங்க.
அவங்க சாணம் பிடிக்கிற மட்டும்
அதெல்லாம் தர முடியும். அதாவது நீங்கள் இரும்பை பொறுத்தா எதுவும் பேக் ஆகாது. நீங்கள் கொண்டு வாங்க, நான் பண்ணி தரேங்க.
என்ன வேணால் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க.
வெளியில் வாங்கினா ஒன்றும் பிரச்சனை பண்ணி தரணும்.
சரி ஓகேங்க.
இது 1 கிலோ அருவாமனைங்க. இது வெயிட்டு கூடுங்க.
சரிங்க.
இது 1 கிலோ அருவாமனை. இது வந்து இதோட ரேட் வந்து 180 ரூபாங்க.
180. சரிங்க.
ஆமாங்க. இது பெரிய அருவாமனைங்க. இது
ஆ பார்த்தா அதான் அதாங்க.
அது முன்னாடி பெருசு போது அது வாய்ஸ் போது சின்ன இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க.
அதான் அதாங்க. பெருசாக தான் இருக்கு. ஆ
ஆமாங்க. இது 180 ரூபாங்க.
சரிங்க சரிங்க.
அது நேரில் வந்தாலும் இப்போ கொஞ்சம் பார்த்து பண்ணி ஆமாங்க.
கம்மி பண்ணிக்கலாம். சரி ஓகேங்க. இதெல்லாம் தேங்காய் சிறு வருதுங்க.
ஆமாங்க. தேங்காய் சுற்றுறதுங்க.
சரிங்க.
இது அந்த பில்லு வெட்டுறதாண்ணா? பில்லு வெட்டிட்டு அந்த இது பண்ணுவாங்களே.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம். விவசாயத்துக்கு போகிறாங்க.
ஆ, களை ஏர் இழுக்கிற கூட ஆகுங்க, களை எடுக்கிறதுக்கு.
இதுக்காகங்க. ஆமாம் ஆமாம்.
ஆ
களை எடுக்கிறதுக்கு, புல்லு கூட்டுறதுக்குங்க. இரும்பு சட்டிங்க உங்கள் ரேட்டு கம்மியாக தரலாங்க.
சரிங்க. இதில் நீங்கள் செய்கிறதுங்களா?
கண்டிப்பாக ரொம்ப செய்கிறாங்க.
சரிங்க. இது என்ன விலை வருதுங்க?
இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா இருக்குங்க.
80 ரூபாலேருந்து இருக்குதுங்களா? சரிங்க
80 ரூபா இருக்குங்க. சின்னது பெருசு பாருங்க. இந்த மாதிரி எடுத்தால் 80 ரூபா வருங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
110 ரூபா வருங்க.
ஆ,
200 ரூபா வருங்க.
இதெல்லாம் 200 ரூபா தான். சரிங்க
200 ரூபா வருங்க. இந்த மாதிரி எடுத்தால் வந்து ஒரு 280 இந்த மாதிரி வருங்க.
சரிங்க சரிங்க.
பூரா கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கூட கம்மியாக வருங்க. அது தோசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு கம்மி தாங்க.
அதான் இதே கிட்டத்தட்ட 3 கிலோக்கு மேலே வர மாட்டேங்குதுங்க.
ஆமாங்க.
ஆ,
இந்த மாதிரி எடுத்துகிட்டா வந்து ஒரு பார்த்து ரேட்டு கம்மியாக தான் வருங்க.
இப்போ ஒவ்வொருத்தர் எடை கணக்கில் தருவாங்கல்லண்ணா, நீங்கள் எடை கணக்குலேயே தருவீங்களா?
எடக்கணக்கு போட்டால் கம்மியாக தருங்க.
ஆ
எடக்கணக்கு போட்டால் வந்து 140 ரூபாய்க்கு தருங்க.
சரி சரிங்க. எடை கணக்கு போட்டு வாங்கிக்கலாங்க.
தோசைக்கல் 140 ரூபாங்க.
ஆ, 140 ரூபா தான்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
தோசைக்கல் 140 ரூபாங்க. இந்த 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 சட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு கொஞ்சம் வச்சு கொஞ்சம் போகுங்க. ஒரு 20 30 வச்சு வருங்க.
ஆ சரி சரிங்க.
அது என்னங்கிறது வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து இடக்கணக்கு போடுறதோட பீஸா வச்சு உங்களுக்கு சேஃப்டிங்க.
சரி சரிங்கண்ணா. வடசட்டி அங்கெல்லாம் பெரிய வடசட்டி முதல் கொண்டு வச்சுருக்கிறாரு.
ஆமாங்க. அதான் சும்மா சாம்பிள் தான் இருக்குது பூராமே.
அதான் அதான் அதாங்க எல்லாமே.
சாம்பிள் தான் இருக்குது. அப்படியே விவசாயத்துக்கு எல்லா பொருளும் இருக்குங்க.
ஆ
இது சேருவாங்க.
ஆ, இது கொட்டுறது அது வந்து பிள்ளை வளைச்சிக்கிற இது இழுத்துக்கலாங்க.
ஆமாம் ஆமாங்க. அப்படி கூட்டிட்டு இழுத்துக்கிறது. அதை கொத்து இருக்குங்க. கொத்து நாய் பெல்ட்டு,
சரி சரிண்ணா. ஆ
நாய் பெல்ட்டு, அது புல் வெட்டுறது இருக்குங்க.
அதான் அதான் புல் வெட்டுற கத்தி இதுலையும் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது. பெருமாநல்லூர் ஐயம்பாளையம் போகிற வழியில் அமைஞ்சிருக்குங்க. பெருமாநல்லூர் ஐயம்பாளையம் போகிற வழியில் வந்து பாருங்கள். எல்லாம் ரேட் ரொம்ப கம்மியாக தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. சரி ஓகே. தேங்காய் சிறுவர் சிறுவருங்களா? அருகாமான ஷேப்லேயே வந்திருக்குதுங்க.
ஆமாம் ஆமாங்க. இது பூரா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க.
அது என்ன ரேட்ண்ணா வருது?
இதுங்களா? இது ரொம்ப கம்மி, 80 ரூபா தாங்க.
80 ரூபா தானுங்களா? சரிங்க.
ரொம்ப கம்மி, 80 ரூபா தாங்க. 80 இருக்குங்க, அளவுக்கு இருக்குங்க. பொறுத்து பாருங்க. இதான் வருங்க.
பார்த்தீங்கன்னா கயிறு, கத்தி.
கத்தி ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஐட்டமும்
ஆ, இதெல்லாம் சமையலுக்குங்க.
சைனா கத்திங்க.
ஒரு ஷார்ப் செமையாக இருக்குங்க.
அதான் சைனா கத்திங்க.
சரி சரிங்க.
நம்மளோட பார்த்து இந்த சிலிண்டரு, கேஸ் லைட்ரு,
ஆ,
கேஸ் லைட்டு
எல்லாமே வச்சுருக்கீங்க.
அப்படியே பாருங்க. நீங்கள் ஒவ்வொன்றா பாருங்க. கத்தி A to Zட்டுங்க.
அதான் அதாண்ணா.
கத்திலே 150 வகையான கத்தி இருக்குங்க.
அதான் அதான் பாருங்கள் எவ்வளோ கத்தி இருக்குன்ட்டு.
காய் வெட்டுற கத்திலேருந்து பிரெட்டு கத்திலேருந்து
இவங்க சொந்தமாக அருவாளும் தயாரித்து விற்கிறாங்க. அது போல் எல்லா பொருளும் விற்றுட்டு இருக்கிறாங்க.
இந்த ஒரு கத்தி பார்த்துக்குங்க.
பாருங்கள், இங்கே பாருங்க எவ்வளோ வச்சுருக்காருன்ட்டு.
அது உலக்கையும் பாருங்க. இந்த உலக்கை எங்கேயும் கிடைக்காதுங்க.
ஆ, இதெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்கண்ணா. இப்போல்லாம் யூஸ் பண்ணுறது.
அது உலக்கையே கிடைக்காம வந்து எங்கள் சேலத்துல போனாங்க. சேலத்துலேருந்து சேலம் ஈரோட்டிலேருந்து வந்து ஒருத்தர் சொல்லி வந்து வாங்கிட்டு போனாங்க, எங்கேயும் கிடைக்காம.
சரி சரிங்க. ஆ, இது என்ன ரேட்ண்ணா வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 850 ரூபா வருங்க. 800 ரூபா கொடுக்குவாங்க.
800 ரூவான்னு கொடுக்கலாம். சரிங்க.
ஏன்னா உலகம் கிடைக்காது, எங்களுக்கே கிடைக்கலைங்க.
கிடைக்காது.
இந்த ஒரு 2 பீஸ் 3 பீஸ் வச்சுருவாங்க.
அதாங்க. இது என்ன மரத்தில் செய்கிறதுண்ணா இது? வுட்டு?
இது கருங்காலி மரம், கருவாழை மரம்.
ஓ, அதில் செய்கிறது.
ஆமாங்க, கருவாழை மரம்
முறுக்கு பொடி எல்லாமே வச்சுருக்கிறாரு.
எல்லாம் மரத்தை பொறுத்து இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஆட்டுக்கையிலேருந்து எல்லாமே இருக்குங்க. ஆனால் ஆணி பாரு பண்ணுறதுங்க 7-8 ரூபா பண்ணுறேங்க.
ஆ, கட்டடத்துக்கு தேவையான பொருட்களும் இங்கே நிறைய வச்சிருக்கிற விவசாய பொருட்கள், கட்டட தேவையான இரும்பு பொருட்கள் எல்லாமே இருக்குது.
அது அப்படியே காட்டி அடிச்சு வச்சுருக்குங்க.
சரிண்ணா, உங்கள் ஃபோன் நம்பரு உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
என்னோட பேர் ராமசாமிங்க.
ராமசாமி. சரிங்க
ஆமாங்க, என்னோடய பேர் ராமசாமி. என்னோடய மொபைல் நம்பர் வந்து 90 95 206 209ங்க.
சரிங்க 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 சரிங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர்லேருந்து நாலு ரோட்லேருந்து திருப்பூர் ரோடுங்க.
பிஎன் ரோடு, திருப்பூர் பிஎன் ரோட்டில் கணக்குமலை பிரிவு போல வரலையும் இந்த.
ஆமாம் ஆமாங்க, கணக்கு போகிற வழிங்க. இங்கே பெருமாநல்லூர் திருப்பூர் ரோடு போகிறதுங்க. லெஃப்ட் சைட்லைங்க ஹைஸ்கூல் ஸ்டாப்பு 100 மீட்டர் தள்ளிங்க.
சரிங்க. சரி, ஓகேங்க.
லெஃப்ட் சைட்லைங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஆர்கேஎஸ் கொல்ல மாட்டேன் ஹார்ட்வேர் சொல்லி மேலே பக்ஸ் 60 வரைக்கும் இருக்குங்க.
லெஃப்ட் சைடில் முன்னாடியே இருக்குது. ஆ,
ஆமாம் ஆமாங்க, நீங்கள் வந்து எப்படும் வாங்கிக்கலாங்க. அது இல்லாமல் வந்து இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு பங்குங்க, இன்னும் 3 பங்கு இருக்குது.
சரி, ஓகேண்ணா.
குடோன் இருக்குங்க.
அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாங்கண்ணா. அடுத்த பதிவில் தொடர்ந்து.
ஓகே ஓகே, 3 குடோன் இருக்குங்க.
சரி, ஓகே, நன்றி. சரி, ஓகே, நன்றி.